Welcome to hundred days thousand facts. இன்னைக்கு நம்ம நைன்டி நைன் பர்சன்டேஜ் நமக்கே தெரியாத ஜப்பானை பற்றிய உண்மைகளை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், ஆறாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட தீவுகளால் ஆன நாடு தான் ஜப்பானா. செவன்டி பர்சன்டேஜ் மலைப்பகுதிகள் தான் அங்கே நிறைந்திருக்குமா. உலகத்தில் அதிகமாக நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய நாடுகளில் ஒன்று இந்த ஜப்பான். செகண்ட் ஒன், ஃபுஜிமா அப்படிங்கிற மலையை ஜப்பானோட புனித மலையாக பார்க்கப்படுது. சாகுரா மரம் ஜப்பானோட தேசிய அடையாளமா. தேர்ட் ஒன், இன்னைக்கு உலகத்தையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரோபோட்டிக்ஸ் ஏஐ துறையில முன்னணியில இருக்கிறது ஜப்பான் நாடு தான். கியூஆர் கோட், கேமரா ஃபோன் இது எல்லாமே முதன் முதல்ல பிரபலமானது ஜப்பான் நாட்டில் தான். ஃபோர்த் ஒன், ஜப்பான்ல தலைவணக்கங்கிறது மரியாதையோட மிக முக்கியமான அடையாளமா கருதப்படுதான். கிமோனோ அப்படிங்கிறது ஜப்பானோட பாரம்பரிய உடை. ஃபிஃப்த் ஒன், கரோக்கி ஜப்பானோட கண்டுபிடிப்பு. சிக்ஸ்த் ஒன், மக்கள் பஞ்சுவாலிட்டியில உலகத்திலேயே நம்பர் ஒன்ல இருக்கிறது ஜப்பான் தான். அங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவங்களோட வகுப்பறைகளை அவங்களே சுத்தம் செஞ்சுப்பாங்களாம். செவன்த் ஒன், நிஞ்சா ஜப்பானோட ரகசிய போர்த்துறையா. செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் தான் ஜப்பானோட பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. Eighth one, Toyota, Honda, Nissan போன்ற உலகத்தோட டாப் பிராண்ட் ஆட்டோமொபைல்ஸ் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டது எங்கன்னா ஜப்பான் தான். Ninth one, world's largest fish market Toyosu market. இது எங்க இருக்குன்னா ஜப்பான்ல இருக்க டோக்கியோல தான் இருக்கு. டென்த் ஒன், ஜப்பான் பொருளாதாரத்துல தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. இது போல இன்ட்ரெஸ்டிங் ரேண்டம் ஃபேக்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.